மறக்காமல் குமரி குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை எங்களிடம் தெரிவியுங்கள். உரை. முதலில் திருவள்ளுவர் கூறும் குறள், தன்னூன் பெருக்கற்கு தான் பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். திருக்குறள் 251. இந்த குறளில் வள்ளுவர் சொல்லுவது, ஒருவன் தன் உடம்பை வளர்க்க வேண்டும் என்பதற்காக மற்ற உயிர்களின் மாமிசத்தை உண்ணுகிறான். அப்படிப்பட்டவன் எப்படி தன் உள்ளத்தில் அன்பையும் அருளையும் வளர்க்க முடியும் என்று கேள்வி எழுப்புகிறார். இங்கு வள்ளுவர் அன்பின் அடிப்படை உயிரை காப்பதே என்பதை வலியுறுத்துகிறார். அதே கருத்தை வள்ளலார் மிக தெளிவாகச் சொல்கிறார், ஜீவகாருண்யம் உயிரோடு ஒப்பற்ற தெய்வ தருமம். அதாவது, உலகில் உள்ள பல தருமங்களையும் விட உயர்ந்த தருமம் பிற உயிர்களை இரக்கத்தோடு நடத்தும் தருமமே என்பதை கூறுகிறார். பசிப்பட்டவனுக்கு உணவளிப்பது, துன்பப்படுவோருக்கு ஆறுதல் அளிப்பது, உயிரை காக்கும் எண்ணம் இவை அனைத்தும் ஜீவகாருண்யத்தில் அடங்குகின்றன. தெளிவான சாரம், திருவள்ளுவர் உயிர்களைச் சுரண்டுபவன் அன்புடையவன் அல்ல என்று சொல்லுகிறார். வள்ளலார் உயிர்களை இரக்கமுடன் காப்பதே உண்மையான தருமம் என்று அறிவுறுத்துகிறார். இருவரின் போதனையும் ஒன்றாகச் சொல்வதென்றால், உயிரைக் காக்கிறதே உண்மையான அன்பு, உயிர்க்கு அருள் காட்டுகிறதே உயர்ந்த தருமம். வீடியோ உருவாக்கும் எண்ணம் எஸ். கார்த்திகேயன்.